அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அதான் மல்லிகை விவசாயிகளுக்கு இப்போ வந்து ரீசெண்டாக நம்ம வீடியோ எதுவுமே போடல. நிறைய விவசாயிகளுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 வாரமாக வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு கொசு அதிகமாக பறக்குது என் வயலில், சிகப்பு கொசு அதிகமாக பறக்குது அப்படின்னு சொல்லி நிறைய விவசாயிகள் நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயும் சரி நம்மளை கான்டாக்ட் பண்ணி என்ன மருந்து அடிக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் ஸ்பெசிஃபிக்காக இந்த வீடியோ, ஓகேங்களா. அதான் மல்லிகை விவசாயிகளுக்கு ஸ்பெசிஃபிக்காக இந்த வீடியோ போடுறோம், ஓகேங்களா. அதான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 வாரமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருப்பு கொசு தொல்லை அதிகமாகவே இருக்குங்க. அதுக்கு வந்து நம்ம ரீசெண்ட் டைமில் கொடுத்து நல்லா பெஸ்ட்டான உள்ள மருந்து தான் உங்களுக்கு நான் சொல்கிறோம். அதாவது இப்போ நமக்கு தொடர்ந்து நம்ம கடைக்கு வர வாடிக்கையாளருக்கும் சரி, நம்ம வெளியில் பார்சல் அனுப்புறவங்களும் சரி, நம்ம அந்த மருந்தை கொடுத்ததுனால உங்களுக்கு கண்ட்ரோல் வந்துச்சு. அதே மருந்து தான் சேம் உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம். மறக்காமல் இந்த மருந்தை நீங்கள் வாங்கி உங்கள் ஏரியாவில் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மருந்தை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ரிசல்ட் வைஸ் உங்களுக்கு ரொம்பவும் நல்லா இருக்குங்க. அதாவது ஃபஸ்ட்டு மருந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பேர் கம்பெனியில் வரைய Solomon. அதாவது பேர் கம்பெனியில் Solomon இந்த மருந்து மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா விவசாயிகள் எல்லாமே கண்டிப்பாக அந்த Solomon மருந்து வாங்கி யூஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த Solomon வந்து மருந்து பார்த்தீங்கன்னா 10 லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15 மில்லி அளவு. அதாவது பார்த்தீங்கன்னா 10 லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15 மில்லி அளவு யூஸ் பண்ணிக்கிறீங்க. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் அக்ரோவில் வரக்கூடிய Ronfen, அதாவது பார்த்தீங்கன்னா 3 டெக்னிக் கலந்த கெமிக்கல், அதாவது Ronfen. இந்த Ronfen வந்து பார்த்தீங்கன்னா 10 லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 25 மில்லி அளவு யூஸ் பண்ணிக்கிறீங்க. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா கருடா கெமிக்கலில் வரக்கூடிய ஃபிப்ரோனில், அதான் Mahaveer னு சொல்லுவாங்க, ஃபிப்ரோனில் 5%. இது வந்து பார்த்தீங்கன்னா 25 மில்லி, 10 லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 25 மில்லி. இந்த 3 மருந்து சேர்த்து அடிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா கொசுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவான ரிசல்ட் வருங்க. அதாவது கருப்பு கலர் கொசு, சிவப்பு கலர் கொசு பறக்கக்கூடிய எல்லா புழுக்குமே, எல்லா கொசுக்குமே பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வைஸ் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஏன்னா அந்த கொசு வந்து பார்த்தீங்கன்னா புழுக்களை உண்டாக்குது. அந்த கொசுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காம்பினேஷன் இன்னும் ரிசல்ட் நல்லா இருக்குங்க. உங்களுக்கு புழு உங்கள் வயலில் இருந்தால் இந்த மருந்து கூட டாஸு இல்லாட்டி பார்த்தீங்கன்னா என்கவுண்டர், டாஸாக இருந்தால் 25 மில்லி, என்கவுண்டராக இருந்தால் பார்த்தீங்கன்னா 10 மில்லி அந்த மருந்து சேர்த்து யூஸ் பண்ணுங்கள். புழுவும் நல்லாவே கண்ட்ரோல் கிடைக்கும் உங்களுக்கு. அதாவது கொசுக்குன்னா இந்த மருந்து மட்டும் யூஸ் பண்ணுங்கள். புழுவும் இருக்குது அப்படின்னா, என் வயலில் புழுவும் இருக்குன்னு நினச்சிங்கன்னா டாஸு இல்லைன்னா என்கவுண்டர் 2 மருந்தில் எது வேணால் சேர்த்து யூஸ் பண்ணுங்கள். ரிசல்ட் வைஸ் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அமௌண்ட் அதிகமாக தாங்க வரும். ஆனால் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மருந்தை தவிர்த்து வேறு ஏதாவது நீங்கள் கொசுக்கு யூஸ் பண்ணியிருந்தா அந்த மருந்தை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு வந்து அந்த மருந்து யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இதே மாதிரி மருந்துகளை பற்றி, சீசனுக்கு என்னென்ன மருந்து அடிக்கணும் அதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம TN Vivasayam YouTube சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.